அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீக பதிவு தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, சர்வ ஏகாதசியும் கூட. இன்னைக்கு பெருமாளுக்கும் முருகனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உகந்த நாள். இந்த நல்ல நாளில் நம்ம வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே வெற்றிலை தீபம் போடுறவங்க போடுவாங்க. இல்லை முருகருக்கு வந்து நான் வந்து வெறும் விளக்கு மட்டும் தான் ஏற்றுவேன் அப்படின்னாலும் ஒன்றும் தவறு கிடையாது. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம முருகருக்கு நம்ம பெருமாளுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணுவோம். அவங்க அதை ஏற்றுக்குவாங்க. ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அடுத்த பூஜையில் நமக்கு இதை விட நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆசாசையாக பண்ணுறாங்களே, இவங்களுக்கு நம்ம வந்து நல்லா வந்து ஒரு பொருளாதார சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம நினைக்கிறத விட அவங்களே வந்து நினைப்பாங்க. ஸோ நம்மளும் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பூஜைகள் எல்லாமே வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு பூ, நெய்வேத்தியம் இது எல்லாமே செய்யறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் வந்து ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு அமைதியான சூழல்ல டெய்லியும் வீட்டில் வந்து விளக்கெரியுது, அவங்களுக்கு வந்து பூ போடுறோம், நெய்வேத்தியம் பண்ணுறோம், அன்னத்துக்கு பஞ்சம் இல்லாமல் நல்ல உடை உடுத்தி சந்தோஷமா இருக்கும் அப்படின்னாலே நம்ம வீட்டில் தெய்வீக அருள் இருக்குன்னு தான் அர்த்தம். தங்கம், வைரம், வைடூரியம் இது எல்லாமே அதுக்கப்புறம் தான். நம்ம வாடகை வீட்டில் இருந்தால் கூட நம்ம வீட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் விளக்கெல்லாம் எரியுது, நல்லா வந்து நம்ம வந்து வீடு வந்து ஒரு சுபிக்ஷமாக இருக்குது, அடுத்து வந்து நம்ம சொந்த வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து வருது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து நடக்கும். ஸோ அது எல்லாமே இருந்தாலே நம்ம வீட்டில் தெய்வீக அனுகிரகம் கண்டிப்பாக இருக்குன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, என்கிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம் அப்படிங்கிறதான் வந்து டைட்டில் கொடுத்துருப்பேன். அது மட்டும் இல்லாமல் மனிதர்கள் வந்து கண்ணாடி கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்காக அப்படின்னா, என்கிட்ட எனக்கு பிடிக்காத ஒரு பெரிய விஷயம், என்னை நானே மாற்றிக்கவே முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் எப்படி மற்றவங்க கிட்ட நடந்துக்கிறேனோ அதே மரியாதை அதே ரெஸ்பெக்டோட அவங்க வந்து என்கிட்டயும் நடந்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பேன். இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறது எனக்கு இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் வந்து தெரிஞ்சிச்சு. அப்போ தான் தோணுச்சு, நம்ம வந்து கண்ணாடி கூட பழகலை, சாதாரண மனுஷங்க கூட தான் பழகுறோம். ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். புலி, பூனை, நாய், இங்கே பசு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் குணம் இருக்க மாதிரி மனுஷங்கன்னு ஒரு பொதுவாக சொன்னாலுமே அந்த ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் வந்து இருக்கும். இதை போய் நம்ம வந்து கண்ணாடி மாதிரி அவங்க கிட்ட வந்து அவங்க நம்ம பண்றோம், அவங்க வந்து அதை பிரதிபலிக்கணும்னு எதிர்பார்க்கறதுல எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இந்த முட்டாள்தனமான விஷயங்களை சில விஷயங்கள் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுல இதை வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து தூக்கி எறியணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி அவங்க யாரும் முகம் பார்க்குற கண்ணாடி கிடையாது, அவங்களோட நம்ம பிம்பத்தை வந்து பிரதிபலிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் நீங்க கொடுக்குற அதே ரெஸ்பெக்ட், அதே மரியாதை, அதே அன்பு வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி முட்டாள் வேற யாருமே கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடவுள்கிட்ட அன்பு வச்சா கூட அது முழுமையாக கிடைக்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு தகுந்த நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக நமக்கு கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நம்ம வைக்கிற அன்பு, நம்ம வைக்கிற நம்பிக்கை எல்லாமே சாதாரண மனுஷங்க கிட்ட. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்பிக்கையை வந்து காப்பாற்றணும், நம்ம அன்புக்கு வந்து அவங்க உண்மையாக இருக்கணுங்கிற எந்த ஒரு கட்டாயமும் அவங்களுக்கு கிடையாது. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேசும்போது உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனையான்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம வந்து ஏதாவது ஒரு மனசுல வந்து ஒரு சில விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து யார் மூலமாவது ஏதாவது ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மனசு தெளிவுக்கு ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக எனக்குலாம் நடந்திருக்கு நிறைய தடவை. அது ஒரு புத்தகத்தில் இருக்க ஒரு வாக்கியத்து மூலமாக நடந்திருக்கலாம், இல்லை ஒரு மனுஷங்க ரூபத்தில் வந்து ஏதாவது ஒரு சொற்கள் மூலமாக நமக்கு வந்து கிடைக்கலாம், இல்லை யூடியூப்ல நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு நல்ல உள்ளம் பேசும்போது அவங்க பேசுறது மூலமாக நமக்கு கிடைச்சிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நல்லது நடக்கணும்னு பிரபஞ்சம் முடிவு பண்ணிருச்சு, நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சிருச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவை வந்து ஏற்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட தெளிவு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சமீப காலமா வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப வந்து நம்ம வந்து மனசுல வந்து வலி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நம்மளை ரொம்ப செம்மைப்படுத்துறாங்க கடவுள் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அது ஆனா 100க்கு 100 உண்மைதான். எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வடிவேலு சார் சொல்ற மாதிரி நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பக்குவப்படுத்துறதுக்கு கடவுள் செய்யற சில செயல்களை வந்து நம்மளால அப்ப புரிஞ்சுக்க முடியாது. அப்படி செய்யற கடவுளையுமே நம்ம அதை வந்து திட்டிக்கிட்டு தான் இருப்போம். ஏன்டா நமக்கு மட்டும் இவ்வளோ பூஜை பண்றேன், இவ்வளோ விளக்கேத்துறேன், ஆனா எனக்கு வந்து கஷ்டத்தை தான் நீ கொடுக்குற அப்படிங்கும் போது கடவுள் என்ன மைண்ட் வாய்ஸ்ல நினைப்பாருன்னா, இதை விட பெரிய கஷ்டத்துல இருந்து உன்னை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறேன், அது உனக்கு புரியாது, இந்த மரமண்டைக்கு நான் புரியுற மாதிரி சில நேரங்கள்ல சொல்லுவேன், அப்பதான் உனக்கு புரியுங்கிற மாதிரி கடவுள் சிரிச்சுக்கிட்டு இருந்திருப்பாரு. அப்ப கூட நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து விஷயங்கள் நமக்கு தெளிவுபடுத்துறதுக்காக நடக்கும். ஸோ எனக்கும் அப்படிதான். நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து கடமையை செய்வோம், பலனை எதிர்பார்க்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனசை ரிலாக்ஸ் பண்ற ஒரு அற்புதமான தாரக மந்திரம். ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம வந்து கடமைக்காக நிறைய விஷயங்கள் வந்து செய்வோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய பலன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்ப்போம். அப்படி எதிர்பார்க்கும் போது அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அது யாரா இருந்தாலும் சரி, கடவுள்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூஜை பண்றோம், இவ்வளவு பண்றேனே எனக்கு எதையாவது பண்ணி தரியா, நான் வந்து வீடு கட்டணும்னு கேட்டேன், எனக்கு நிலம் கூட அமையலன்னு சொல்லி நம்ம வந்து கடவுள்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா பேரம் பேசுற அளவுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம இருக்கும்போது எதுவுமே வந்து நம்ம மனசுல வந்து நிறைவாகவே இருக்காது. ஸோ அதனாலதான் சொல்றேன், நம்ம கடமையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே வருவோம். அதற்குரிய பலன் வந்து இந்த பிரபஞ்சம் கண்டிப்பா நமக்கு ஏதாவது ஒரு வழியில காட்டும். அது வந்து தடுக்க முடியாது யாராலையுமே. ஏன்னா கடமையை செய்யறவங்களுக்கும் நேர்மையா இருக்கவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல ரொம்ப வந்து ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அடையிற பயன் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இருக்கும். அதுவும் நிரந்தரமா இருக்கும்.
நிறைய பேர் நினைக்கலாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் வந்து இவங்களாம் இவ்வளோ கெட்டது பண்றாங்க, ஆனால் இவங்களுக்குலாம் நிறைய பணம் காசு இருக்கு, நல்லா ஜாலியாக இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னு சில பேர் நினைப்பீங்க இல்லையா? அவங்களுக்குலாம் வந்து கடவுள் வந்து அந்த கஷ்டத்தையே கொடுக்காமலே வச்சிருப்பாரு. திடீர்னு ஒரு நாள் ஒரு கஷ்டத்தை வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் பொழுது அவங்களால அதை வந்து தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா அவங்க ஆரம்பத்துல இருந்து கஷ்டம்னால என்னன்னு பார்க்காம இருப்பாங்க. ஆனா இதே வந்து தொடர்ந்து ஒரு கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுக்கிட்டே இருக்கவங்களுக்கு பெரிய சந்தோஷம் வந்தா கூட அதை ரொம்ப லைட்டாகவும் ரொம்ப இலகுவாகவும் எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த சந்தோஷம் வந்து நிரந்தரமா இருக்காது, எப்ப வேணா இது மாறலாம். ஏன்னா நம்ம அந்த காலத்துல நம்ம கடந்த காலத்தை நினைச்சு பார்ப்பாங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், இதுல இருந்து தான் மீண்டும் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம், ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா திரும்ப ரிவர்ஸ்ல கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்ல தான் இருக்கவங்களால மட்டும்தான் இந்த மனநிலைமையை அடைய முடியும். எனக்கு வந்து அந்த மனநிலைமை எப்பவுமே இருக்கும். இது வந்து எப்பவுமே நிரந்தரம் கிடையாது. இதுல இருந்து சில விஷயங்கள் முன்னேறியும் போகலாம், சில விஷயங்கள் சறுக்கல்களும் ஏற்படலாம். இதெல்லாம் நம்ம கடந்து தான் வரணும் அப்படிங்கிற பக்குவத்தை நமக்கு தொடர்ந்து கஷ்டம் வரும்போதெல்லாம் நமக்கு ஒரு பாடம் எடுப்பாரு கடவுள். அந்த பாடத்து மூலமா நம்ம வந்து கத்துக்குவோம். அந்த அனுபவம் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. அந்த அனுபவம் கிடைக்காதவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல ஒரு அடி விழுந்தாலே பயந்து நடுங்கி அந்த வாழ்க்கையை விட்டே ஓடிடுறாங்க. ஸோ நம்மள மாதிரி தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அடி மிதி வாங்கினவங்கலாம் பாத்தீங்கன்னா எதிர்த்து நின்று எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தை வந்து நம்ம மனசுல கொண்டு வந்துருவாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் நமக்கு கொடுக்குற பெரிய கிஃப்ட்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு என்னுடைய கருத்து ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான comment டை சொல்லுங்கள். நீங்கள் உங்ககிட்ட எந்த பழக்கத்தை மாற்றிக்கணும், அது எத்தனை நாளாக உங்கள் கூட இருக்குது, அதை எப்படி நீங்கள் தூக்கி எறிய போகிறீங்க அப்படிங்கிறதையும் comment ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு அருமையான வீடியோ பதிவு, என்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறி இருக்கு, அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.